காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏற்கனவே அவதாரம் எடுத்து அசுர சக்திகளை அழிச்சு தர்மத்தை காக்கணும்னு தான். ஆனா அந்த கால சூழ்நிலைக்கு காலத்துக்கு ஏற்றாற் போல அந்த சக்தி வீரியம் கொண்டு வீரியம் கொண்டு இப்ப சரபேஸ்வரர், சூலினி துர்கா, பத்ரகாளி, வராகி அம்மன்லாம் உக்ர தேவதைகள். உக்ரமா இருக்கிறவங்களாலதான் எதை அடக்க முடியும்? அதர்ம சக்தியை அடக்கி தீமைகளை நிவர்த்தி செஞ்சு எதிரி எத்தனையோ சூழ்ச்சி செஞ்சு நம்மளை பேப்பர் கொளுத்தி போடுற மாதிரி கொளுத்தி சாம்பலாக்கி நினைச்சாலும் நம்ம தங்கம் போல புடம் போட்டு ஜொலிக்க வச்சு நம்மளை சாதனை பண்ண வச்சு நம்ம குடும்பத்துக்கு எல்லா விதமான அனுகிரகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தரதுக்காக அவங்க உக்ரமா இருந்தாலும் உள்ளத்துல எப்படி இருக்கிறாங்க? கருணையே வடிவாகி அருளே உருவான தெய்வமா இருக்கிறாங்க. பாருங்க, சரபேஸ்வரர் பார்த்தா பயம் வர மாதிரி இருக்கா? எதனா பயப்படுற மாதிரி இருக்குதா? அவ்வளவு கருணையே வடிவான மாதிரி அத்தனை பல்லு இருந்து அத்தனை ஒரு ரூபம் உக்ர ரூபமா இருந்தாலும் அவரை பார்த்து கையெழுத்து கும்பிட்டு, ஐயா என்னை நீதான் காப்பாற்றணும், உன்னை தவிர எனக்கு எந்த வழியும் இல்லை, என்னை சுத்தி நிறைய பிரச்சனை நடக்குது, என்னை சுத்தி எதிரிங்க என்னை வாழவே விடக்கூடாதுன்னு எனக்கு நிறைய துன்பத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த துன்பத்தை எல்லாம் யாரு சரி பண்ணணும்? ஒரு சாதாரண கோழி, சாதாரண கோழி கோழி குஞ்சுங்க ஒரு பத்து இருக்குது. ஒரு கருட வட்டமிட்டோ இல்ல ஒரு காக்காவோ ஒரு பருந்தோ ஏதோ பறந்து வந்து அந்த குஞ்சுங்களை கவர்ந்து செல்லணும்னு நினைச்சு வந்தா என்ன ஆகும்? அந்த தாய் பறவை தாய்க்கோழி என்ன பண்ணும்? கருடனோட பலசாலி அந்த தாய்க்கோழி சாதாரணது. கருடன் நினைச்சா இந்த குஞ்சுங்களை தூக்காது, கோழிய தூக்கின்னு போலாம். தாய் பாசத்தை எப்படி வெளிப்படுத்தணும்னு கடவுள் பாருங்க. தாய் பாசத்தை வெளிப்படுத்துறதுக்காக அந்த கருடனோ காக்கா வர சொல்ல என்ன பண்ணும்? அப்படியே தன்னுடைய ரெக்கைகளை விரிச்சு பாதுகாக்கிற மாதிரி தான் சரபேஸ்வரர் தன்னுடைய சக்தியின் வலிமை ரெண்டு ரெக்கையா சூரியனின் துர்க்கையா அப்படியே தாய்க்கோழி மாதிரி நம்மளை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அவதாரம் எடுத்து இந்த பிரபஞ்சத்துல அதர்மத்தை அடக்கி தர்மத்தை நிலைபெற செய்வேன் அப்படின்ற ஒரு அற்புதமான வடிவத்தோட ரூபம் தான் தர்மத்தினுடைய ரூபம் தான். காவல் தெய்வமா, நம்மளோட இஷ்ட தெய்வமா, நம்ம வந்து நமக்கு எதிர்ப்பே இல்லை, என்ன யார் எதிர்ப்பு போறாங்க, என் கண்ணு கட்டின தூரம் எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லைன்னு நம்ம நினைச்சிருந்தா கூட நமக்கு அறியாம பின்னாடியோ முன்னாடியோ நம்மளை சுத்தியோ எந்த ஒரு பிரச்சனை பகை இருந்தாலும் அது உடனுக்குடனா தாயுடைய அன்பு போல தாயுடைய கருணை போல நம்மளை அப்படியே தாய்க்கோழி மாதிரி அப்படியே பாதுகாத்து நம்மளுக்கு ஒரு அனுபவம் நம்மளுக்கு ஒரு கடுகளவும் துன்பம் வராத அளவுக்கு பாதுகாத்து ரட்சிக்கக்கூடிய அற்புதமான கலியுக தெய்வம் தான் சரபேஸ்வரர். சரிதா? அதனால இந்த சரபேஸ்வரோட இந்த ராகு காலத்துல எல்லாரும் சீரியல் பார்க்க விட்டுட்டு, டிவி பார்க்க விட்டுட்டு, புதுப்படம் பார்க்க விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம கடவுளுடைய ஆசீர்வாதம் வாங்கினா போதும். சிவனுடைய ஒப்பற்ற ஒரு பிரம்மாண்ட ரூபத்தை தரிசனம் பண்ணி அவருடைய அவதார நாள்ல அவருக்காக ஒரு விளக்கு போட்டு அவருடைய அலங்கார கோலத்தை கண்ணார கண்டு நம்ம குடும்பத்துக்கு எல்லா விதமான சுபிட்சமா இருக்கணும்னு சொல்லி நம்ம இப்ப எல்லாரும் ஒரு பிரார்த்தனை செய்வோம். செய்வோமா? எல்லாரும் அப்படியே சரபேஸ்வரரை பார்த்து நான் பிரார்த்தனை செய்யறேன். அது உள்ளுக்குள்ள வாங்கி நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல தீபாவளி நடக்கும். அற்புதமான பிரசாதம்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க போல இருக்குது. எங்க பார்த்தாலும் ஒரு மனம் கமழுது. எல்லாம் பிரசாதம் வாங்கிட்டு சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட எனக்கு எதுவும் கவலையே இல்லை, பிரச்சனையே இல்லை, இனி எல்லாம் அவர் பார்த்துப்பாரு. என் பின்னாடி ஒரு பெரிய படையே இருக்குது. சரபேஸ்வரர் கூட ரெண்டு ரெக்கை வச்சு இருக்கிறாரு. ரெண்டு ரெக்கையும் யாரு? சூரியன் துர்கா ஒரு பக்கம், பிரத்யங்கர ஒரு பக்கம். பிரத்யங்கரனாவே நேரில் பார்த்தா என்ன ஆகும்? அடி வைத்து எதிரிகளுக்கு புலி கிடைக்கும். இதுல சூரியன் துர்கா வேற, சரபேஸ்வரர். இவங்களுக்கு சொல்ல நம்ம என்ன பண்ணுவோம்? நடுராத்திரி கூட பாலாத்துல வாக்கிங் போகலாம். நடுராத்திரி கூட பாலாத்துல வாக்கிங் போய் ஜாலியா போயிட்டு வரலாம். பேய் வரும், பிசாசு வரும், திருட வரும், அது வரும், இது வரும், எதை பத்தியும் நம்ம கவலைப்படாம தெய்வத்துக்கே சக்தி வாய்ந்த தெய்வத்தை நம்ம கும்பிடுறோம். அதனால இப்போ ஒரு பிரார்த்தனை செய்வோம். எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி அப்படியே ஒரு நிமிஷம் கையெழுத்து கும்பிட்டு மாதிரி பிரார்த்தனை செய்வோம். பிரம்மாண்ட நாயகமாய் ஆதியும் அந்தமாய் அண்ணாமலையாராய் இருக்கின்ற என் அப்பனே சிவபெருமானே, உமையவரோடு கருணையே வடிவாக இருந்து நரசிம்மருடைய உக்ரத்தை சாந்தப்படுத்துவதற்காக சூரியனை துர்க்கையோடு பிரத்யங்கர தேவியோடு அனுக்கிரக மூர்த்தியாக சரபேஸ்வரர் என்ற அவதார கோலத்தோடு இந்த அற்புதமான நன்னாளில் அவதரித்த எம்பெருமானே, உன்னுடைய காருண்யமும் கடாட்சமும் அனுக்கிரகமும் சக்தியும் துணையிருந்து இந்த அவதார நாளை, இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் உன் கருணையை வேண்டி, உன் அனுகிரகத்தை வேண்டி குடும்பம் குடும்பமாக வந்திருக்கின்ற இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி அவர்கள் வாழ்வில் எந்த ஒரு துன்பமும் எந்த ஒரு கஷ்டமும் எதிரிகளால் எந்த ஒரு ஏவல் பில்லி சூன்யமான செய்வினைகளும் கண்திஷ்டிகளும் தீவினைகளும் தொடராத வண்ணம் அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி பிள்ளைகள் என்ற மகிழ்ச்சியோடு சொந்த பந்தங்களோடு உறவுகளோடு அவர்கள் மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு வாழ்வதற்குண்டான அனுகிரகத்தை ரட்சிக்க வேண்டும். அவர்கள் வாழ்வில் எல்லா காரியங்களும் தொட்டதெல்லாம் தொடங்கும்படியாக வெற்றி அடையும்படியான சக்தியும் பலத்தையும் ஐஸ்வர்யத்தையும் புகழையும் பேரையும் புகழையும் வெற்றியும் தந்துவிட வேண்டும் பெருமானே. உன்னுடைய கருணையான அனுகிரகத்தை வேண்டி மலர்பாதங்களை பக்தியோடு சரணடைந்து சரபேஸ்வரா பிரத்யங்கர தாயே சூரியனை துர்கா அம்மா என்று மனமுருகி வேண்டுகின்ற இந்த மக்களுக்கு உன் கருணையான அருள்விழிகளை கொண்டு ரட்சிக்க வேண்டும். எந்த ஒரு துன்பமோ பகையோ அவர்களை நாடாத வண்ணம் கவசமாக இருந்து உன்னுடைய உக்ரமான கோலத்தை கொண்டு எதிரிகளை அஞ்ச நடுங்க செய்து இந்த பிள்ளைகளை தாயும் அன்புமாக இருந்து தாயும் மாணவராக இருந்து நீ ரட்சிக்க வேண்டும் என் பெருமானே. அடிமுடி காணாத அண்ணாமலையான ஜோதி உன் வடிவமாக இருக்கின்ற என் பெருமானே, இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதல் அவர்கள் இஷ்ட தெய்வமாக இருந்து குலதெய்வமாக இருந்து அனுகிரகம் செய்து ரட்சிக்க வேண்டும் பெருமானே. ஹரஹர மகாதேவ, ஹரஹர மகாதேவ, ஹரஹர மகாதேவ. எல்லாரும் சௌபாகியத்தோட மகிழ்ச்சியா ஆனந்தமா இருங்க.
பல்லாண்டு பல்லாண்டு சௌபாகியமா வாழட்டும் எல்லாரும்.